கால் சுளுக்கிரும் ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயே, இப்போ முக்கியமாக ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸு, ஸ்போர்ட்ஸில் வ கிரிக்கெட் விளையாடுறவங்க, ஃபுட்பாலு, வாலிபால், பேஸ்கெட் பால், இல்லைன்னா ஏதாச்சும் ஓட்டப்பந்தயம், இந்த மாதிரி கபடி, இந்த மாதிரி நிறைய விளையாட்டு, ஹாக்கி, அப்புறம் டேபிள் டென்னிஸ், இல்லை டென்னிஸ் பிளேயர்ஸு, இல்லை ஷட்டில் விளையாடுறவங்க, இல்லை ஃபிட்னஸ் சென்டரில் போய் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, இல்லை யோகா புதுசாக பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நிகழ்வுனால கால் சுளுக்கி இருக்கும். சுளுக்கிறதுனா எங்கன்னு கேட்டால் இன்றைக்கி ஒரு சுளுக்கை பற்றி தான். சுளுக்கு மீன்ஸ் ஸ்ப்ரெயின், சரியா? ஆர் லிட்டில் ஸ்ட்ரெயின், சரிங்களா? ஸ்ட்ரெயினுக்கு பேர் ஸ்ட்ரெயின், ஸ்ப்ரெயினுக்கு பேர் சுளுக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு உங்களை பாதிக்கும், அதுலேருந்து எப்படி தப்பிக்கலான்னு நான் சொல்கிறேன். சுளுக்குக்கு இப்போ ஒரு முக்கியமான உதாரணம் சொல்கிறேன். ஆங்கிளில் நடக்கிற சுளுக்கு பற்றி தான். பாதத்தில் இப்போ இதை பாதம்னு வச்சுக்கோங்க. பாதம் இப்படி இருக்குது, வெள்ளையாக இருக்கிறது கீழே இருக்குது, இந்த கலர் டார்சல் பிளான்டார், சரியா? இந்த பாதத்தை இப்படி திருப்புறது இன்வெர்சன் ஸ்ப்ரெயின். இப்படி திருப்பி ஆகிறதுக்கு பேர் தான் இன்வெர்சன் ஸ்ப்ரெயின். இப்படி உள்பக்கம், இப்படி உள்பக்கம், இதுதான் பாதம், இப்படி உள்பக்கம் திரும்பி இந்த இடத்துல சுளுக்கிரும். அந்த இடத்துல சுளுக்கிறத நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இல்லை, அதை அப்படியே கண்டுக்கிறதே இல்லை. அது என்ன ஆகுதுன்னா லைஃப் டைமுக்கும் வலிக்குது. வலிக்கிறதோடு நிறுத்துதான்னு பார்த்தா பக்கத்தில் அந்த சுளுக்குக்கு பக்கத்தில் தான் ஆங்கிள் ஜாயிண்ட் இருக்குது. இதுதான் ஆங்கிள்னு வச்சுக்கோங்க. இதுதான் பாதம், இப்படி சுளுக்கிருச்சு, இந்த இடத்துல பிஞ்சிருச்சு. ஆங்கிள் ஆங்கிளில் வந்து osteo arthritis, secondary osteo arthritis form ஆகுது. அப்படின்னா நீர் கோர்த்து முட்டி தேய்மானம் மாதிரி ஆங்கிள் தேஞ்சு போயிடுது. அப்புறம் காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா ஊன முடியல, அந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ்குள்ளே நம்மளை உள்ளடக்குது. அந்த சிம்டம்ஸ் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நிரந்தரமாக அது ஒரு நோயாகவே மாறிடுது. இது மட்டுமான்னு பார்த்தா அப்படி மாறாதவங்களுக்கு கூட அந்த சுளுக்கு நேரத்தில் வலிச்சுக்கிட்டே இருக்குது. லைஃப் டைமுக்கும் அதை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த வலி போகவே போகாது. அதுக்குன்னு ஸ்டெப் எடுத்தால் தான் போகும். இதோடு நிற்கிதானா என்ன ஆகுது, ஆங்கிளில் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் ஃபார்ம் ஆகி செகண்டரி ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் ஆகி ஆங்கிளோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன்லாம் குறைஞ்சிருது. ரேஞ்சுனா இதுதான் பாதம், இதுதான் ஆங்கிள். பாதம் கீழே, பாதம் ரிலாக்ஸ், பாதம் மேலே, இப்படியெல்லாம் வந்து வரணும். Plantar flexion, relax, dorsiflexion, அப்புறம் inversion, relax, eversion, rotation clockwise, rotation anti clockwise. அந்த ரேஞ்ச் வந்து என்ன ஆகுதுன்னா ரொம்ப வரமாட்டேங்குது மேலே எல்லாம். அப்படி வராதனால என்னென்னா அவங்களோட மூ மூமெண்ட்டே பாதிக்குது. ஹிப்பிலிருந்தே எப்படி பாதிக்குதுன்னா ஸ்குவாட்டே பண்ண முடியல. ஸ்குவாட்னா இந்தியன் டாய்லெட், குந்த வச்சு உட்கார்றதே முடியல. ஏன்னா அது நல்லா மடங்குனா தானே குந்த வச்சு உட்கார முடியும். இந்த ஆங்கிள் வந்து இதுக்கு மேலே வராதப்போ குந்த வச்சு உட்காரப்ப வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் முழங்காலுக்கும் ஒரு தேய்மானத்துக்கான ஒரு வாய்ப்பு லைட்டாக இருக்குது. எப்படி இருக்குதுன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை விட இந்தியாவில் வந்து முட்டி தேய்மானம் கம்மி. ஏன்னு பார்த்தா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்க, இந்தியாவில் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்க. இந்தியன் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, குந்த வச்சு உட்கார்றோம். அதனால் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகி ரேஞ்செல்லாம் மெயின்டைன் ஆகி அதனால தான் முழங்கால் வலி இங்கே கம்மியாக இருக்குது. அது one of the important reason. அதனால என்னென்னா அப்படி உட்கார முடியாமல் போகுது, ஹிப்பிலிருந்தே ஒரு ஸ்ட்ரெயின் ஆகுது, பேக் பெயின் வருது. இது ஒன்றுனால இவ்வளோ நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி உள்ளே திரும்பி சுளுக்கிக்கிச்சுன்னா அதுக்கு உடனே ஸ்டெப் எடுக்கணும். என்ன ஸ்டெப் எடுக்கணும்னு தானே கேட்குறீங்க. ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, R I C E, R R for rest. அந்த மாதிரி நடந்தால் மூணு நாளைக்காச்சும் மினிமம் ரெஸ்ட் கொடுத்துடணும். காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுத்து ரெஸ்ட்டு கொடுத்துடணும். ரெஸ்ட்டாக I for ice, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த சுத்தமாக சரியாக வர வரைக்கும் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட கொடுக்கலாம், மினிமம் ஒரு தடவை கொடுக்கணும். அப்படி கொடுத்து அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அந்த இடத்துல இருக்க வீக்கத்தை குறைச்சிடணும். அதாச்சுங்களா? ஆர்ஐ சி வந்து க்ரப் பேண்டேஜ். அந்த இடத்துல க்ரப் பேண்டேஜாச்சும் வாங்கி சுற்றிக்கணும், கொஞ்சம் டைட்டாக சுற்றிக்கணும். அந்த மாதிரி க்ரப் பேண்டேஜ் சுற்றிக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. க்ரப் பேண்டேஜ் சுற்றிக்கிட்டா தான் அது வீங்காமல் ரொம்ப மோசமாக இல்லாமல் இருக்கும். அது தவிர இ ஃபார் எலிவேஷன், காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுத்துக்கணும். காலை தொங்க போட்டு உட்காரக்கூடாது, தலைவாணி மேலே தூக்கி வச்சு இப்படி படுத்துக்கணும். அப்போ வந்து அதில் இருக்கிற நீரெல்லாம் ட்ரைன் ஆகி லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் வழியாக வெளியில் போயிடும். அப்போ அங்கே இருக்கிற நீர் கால் வழியாக லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் இங்கே தான் இருக்குது. அதனால தூக்கி வச்சு படுக்கணும். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைஸ் அரிசிக்கு சொல்லுவோம்ல ரைஸ், இல்லை தூக்கிறதுக்கு சொல்லுவோம்ல ரைஸ், அந்த மாதிரி தூக்கிறதுக்கு இல்லை அரிசிக்கு சொல்கிற ரைஸ் ஆர்ஐசிஇ. அப்போ R for rest, I for ice, E for elevation, C for crepe bandage. இந்த மாதிரி பண்ணுனா அது சரியாயிடும். சரி, இது பண்ணாமல் விட்டு இந்த மாதிரி எல்லாம் வீக்கம் வந்துருச்சு எல்லாம் வந்துருச்சுன்னா அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டைரெக்டாக அந்த ஜாயிண்ட்டை நம்ம இன்வால்வ் பண்ணாமல் கால் விரல் கீழே, இதான் கால் விரல், கை விரல் பேர் ஃபிங்கர், கால் விரல் பேர் டோஸ், கீழே பத்தெண்டு வரைக்கும், கால் விரல் ரிலாக்ஸ் பத்தெண்டு வரைக்கும், கால் விரல் மேலே பத்தெண்டு வரைக்கும், கீழே ரிலாக்ஸ் மேலே, கீழே ரிலாக்ஸ் மேலே, அந்த மாதிரி ஏழு தடவை செய்யலாம். சரிங்களா? அது செய்கிறதும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.